சூடான தோசைக்கல்ல கொஞ்சமாக கருவேப்பிலை மட்டும் சேர்த்து பாருங்கள், நீங்களே ஷாக் ஆகிடுவீங்க. அந்த அளவுக்கு சூப்பரான டிப்ஸ் தாங்க கொண்டு வந்திருக்கிறேன். என்னோடய வீடியோவை இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா என்னோடய சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா நான் வீடியோஸ் போடும்போதெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நான் போட்டிருக்க டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் 1ங்க. அதுக்கு ஒரு கை அளவுக்கு கொத்தாக இருக்கக்கூடிய கருவேப்பிலை எடுத்துருக்கிறேன். உங்கள் வீட்டில் கருவேப்பிலை செடி இருக்குது அப்படின்னா நீங்கள் நிறையா எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம காய்கறிலாம் வாங்கும் போது எக்ஸ்ட்ரா நம்ம கொடுப்பாங்களே அதுதாங்க. இன்றைக்கி எனக்கு கொஞ்சம் வந்து நிறையா கிடச்சிது. இதை வேஸ்ட் பண்ணாமல் நான் எப்போவுமே இந்த மாதிரி உருவிட்டு ஒரு பிளேட்டில் போட்டுடுவேங்க. 3 to 5 days வந்து வீட்டு நிழல்லே வச்சு இதை காய வச்சு எடுத்து பொடி பண்ணிவிட்டு ஒரு ஏர் டைட்டான கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிப்பேங்க. இது வந்து இட்லி பொடிக்கு பதிலாகலாம் நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். ஏன்னா கருவேப்பிலையில் பார்த்திங்கனாக்கா நிறையா இரும்பு சத்துக்கள், நார் சத்துக்கள் எல்லாமே இருக்குங்க. ஸோ இது ரொம்பவே நம்ம உடம்புக்குமே நல்லதுங்க. ஸோ இந்த மாதிரி எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கிடைக்கும் போது எல்லாமே இந்த மாதிரி பொடி பண்ணி நான் வந்து ஸ்டோர் பண்ணிப்பேங்க. கண்டிப்பாக இதே நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். டிப்ஸ் நம்பர் 2ங்க. அதுக்கு இந்த மாதிரி ஒரு தோசைக்கல் எடுத்துருக்குறேங்க. இதை வந்து ஃபஸ்ட்டு ஹீட் பண்ணிக்கலாம், அதாவது ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். ஸோ இது ஹீட் ஆனதுக்கப்புறமா உங்களோட கேஸை வந்து லோ ஃப்ளேமில் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை தான் நம்ம இதில் வந்து சேர்க்க போகிறோம். நான் ஏன் வந்து இதை லோ ஃப்ளேமில் வைக்க சொன்னேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கருவேப்பிலையை வந்து ஃபுல்லாக கேஸை வச்சுட்டு நீங்கள் சேர்க்கும் போது கருவேப்பிலை டக்குன்னு ஒரு மாதிரி தீஞ்சு போயிடும். அதாவது கருவேப்பிலையோடது வந்து பார்த்திங்கன்னா கருப்பாக மாற ஆரம்பிச்சிரும். நமக்கு இதுக்கு வந்து தேவையானது வந்து பார்த்திங்கன்னா நல்லா இது வந்து க்ரீனாகவே இருக்கணுங்க. அப்போ தான் நமக்கு வந்து நல்லபடியான அதோட இருக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாமே வந்து கிடைக்கும். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கூட தண்ணியே இல்லாதபடிக்கு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஃபில்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதில் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் ஒன்று சேர்த்துருக்குறேன். நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு நான் வந்து சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து உளுத்த பருப்பு சேர்த்துக்கலாம், இல்லை கொள்ளு கூட சேர்த்துக்கலாம். ஸோ உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி பருப்பு வந்து சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா வறுக்க போகிறோங்க. வறுத்துட்டு இது என்ன பண்ண போகிறோம்னா ஒரு பொடி தாங்க நம்ம ரெடி பண்ண போகிறோம். இந்த நம்ம சேர்த்துருக்கக்கூடிய இந்த கருவேப்பிலையில் வந்து பார்த்திங்கனாக்கா இரும்பு சத்து இருக்குது, நார் சத்து இருக்குது, அதே மாதிரி விட்டமின்ஸ் எல்லாமே இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கனாக்கா குழந்தைங்க எல்லாருமே நம்ம கருவேப்பிலெல்லாம் குழம்புல இல்லாட்டி சாதத்துலலாம் நம்ம போட்டு கொடுக்கும்போது அவங்க பொறுக்கி வச்சுடுவாங்க. சின்னவங்க மட்டும் இல்லை, பெரியவங்களுமே நம்ம வந்து ஒதுக்கி வச்சுருவோம். ஆனால் கருவேப்பிலையில் இவ்வளோ சத்துக்கள் இருக்குது. மெயினாக வந்து பார்த்திங்கனாக்கா இளநரைகள் வர்றதை வந்து இது ரொம்பவே தடுக்குதுங்க. அதே மாதிரி இளநரை உங்களுக்கு வருது அப்படின்னாலும் சரி, அது வந்து அதிகமாக வராத அளவுக்கு வந்து இந்த கருவேப்பிலை வந்து தடுக்குங்க. அதனால நம்ம வந்து இந்த மாதிரி பொடி மாதிரி பண்ணி வச்சுட்டு நம்ம ரெகுலராக நம்மளோட ஃபுட்டில் வந்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த கருவேப்பிலோட நிறமே வந்து மாறல பார்த்தீங்களா? அதனால தான் நான் சொன்னேன் லோவில் வச்சு நீங்கள் வந்து அதை ரோஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு.
நெக்ஸ்ட் என்ன பண்ணேன், இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் சேர்த்து இதை நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாங்க. பொடி பண்ணதுக்கப்புறமா ஒரு ஏர் டைட்டான கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இட்லி பொடிக்கு பதிலாக இந்த மாதிரி பொடியை வச்சு கூட நீங்கள் தோசைலாம் வந்து சாப்பிட்லாம், சாதத்துலலாம் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாங்க. ரொம்பவே ஹெல்த்தியானது. டெய்லியுமே கூட நம்ம இதை வந்து எடுத்துக்கலாங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நான் நல்லா நைஸாக வந்து பொடி பண்ணி எடுத்துட்டேங்க. ஸோ இந்த பொடியை வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு வந்து வெளியில் வச்சு ஸ்டோர் பண்ணலாம். நீங்கள் வந்து இது அப்போக்கப்போ கூட நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இல்லை நீங்கள் நிறைய குவான்டிட்டி செஞ்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணுறதுனால ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. டிப்ஸ் நம்பர் 3, இதுக்கு நான் என்ன எடுத்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னாக்கா தோசை மாவு தாங்க நான் எடுத்துருக்கிறேன். இந்த தோசை மாவு கூட நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா அந்த கருவேப்பிலை பொடி, நான் அதை வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் இதில் வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம பருப்பெல்லாம் போட்டு ரெடி பண்ணோம்ல அந்த பொடி தான் சேர்த்துருக்குறேன். நீங்கள் வந்து வெறும் கருவேப்பிலை பொடியாக இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ உங்கள்கிட்ட எது நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கீங்களோ அது வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து தோசையாவோ இட்லியாவோ கூட உங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து ஊற்றி கொடுங்க. ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம இதில் பருப்பு அந்த கருவேப்பிலை வறுத்து நம்ம சேர்த்துருக்கறதுனால நல்ல ஒரு ஃப்ளேவர் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. நீங்கள் அந்த பொடி பண்ணும்போது பூண்டு வேணும்னாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ நான் எனக்கு வந்து சேர்க்காம தான் அதை வந்து ரெடி பண்ணி உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். ஸோ பூண்டு போட்டு நீங்கள் பண்ணிங்க அப்படின்னா இன்னுமே நல்ல ஒரு ஃப்ளேவராக உங்களுக்கு இருக்குங்க. ஸோ அதையுமே நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து தோசை வந்து ஊற்றி கொடுக்கும்போது கருவேப்பிலையே சாப்பிடாம ஒதுக்கி வைக்கிறவங்களுக்கு கூட அவங்களுக்கே தெரியாமல் நம்ம அந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். ஸோ கருவேப்பிலை இருக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாமே வந்து நம்ம குழந்தைங்கலேருந்து பெரியவங்க எல்லாருக்குமே கிடைக்குங்க. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃப்ளேவர்லேயும் டேஸ்ட்லேயும் இந்த தோசை வந்து இருக்குங்க. கண்டிப்பாக விரும்பி குழந்தைங்க சாப்பிடுவாங்க, திரும்ப திரும்பவும் கேட்பாங்க. கிறிஸ்பியான கருவேப்பிலை தோசை வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் 4ங்க. அதுக்கு நான் வந்து பார்த்திங்கனாக்கா கொஞ்சமாக ரைஸ் எடுத்துருக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம் இல்லையா பொடி, அந்த பொடியை தாங்க நான் அந்த சாதத்தில் சேர்க்க போகிறேன். அதாவது இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கருவேப்பிலை பொடி சாதம் தாங்க நம்ம வந்து ரெடி பண்ணுறோம். சூடான சாதத்தில் கொஞ்சமாக இந்த மாதிரி கருவேப்பிலை பொடி நம்ம வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நெக்ஸ்ட்டு நான் என்ன சேர்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா கடலெண்ணெய் தாங்க நான் சேர்த்துருக்குறேன். நீங்கள் வேணால் நெய் கூட சேர்த்து நீங்கள் கொடுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ குழந்தைங்களுக்குலாம் நீங்கள் லஞ்ச் பாக்ஸுக்கு கூட நீங்கள் இந்த கருவேப்பிலை பொடி சாதமாக நீங்கள் வந்து ரெடி பண்ணி கொடுக்கலாம். அந்த மாதிரி கொடுக்கும்போது நீங்கள் இதை வந்து தாளிச்சிட்டு கூட கொடுக்கலாம். அதாவது எண்ணெய் போட்டு கடுகு, உளுத்தப்பருப்பு, வேர்க்கடலை இந்த மாதிரிலாம் கூட நீங்கள் போட்டுட்டு நல்லா இந்த பொடியை போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அவங்களுக்கு சாதமாக கிளறி கொடுக்கலாம். ஸோ நல்ல ஃப்ளேவராக இது வந்து இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கும்போது இந்த கருவேப்பிலையில் இருக்கக்கூடிய இரும்பு சத்து, நார்ச்சத்து, விட்டமின்ஸ் எல்லாமே கிடைக்குங்க. இளநரை பிரச்சனையே நமக்கு இருக்கவே இருக்காது. உங்களுக்கு இளநரையாக இருக்குது அப்படின்னா கூட இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. அதிகமாக வராதபடிக்கும் நம்ம தடுக்கலாங்க. டிப்ஸ் நம்பர் 5, அதுக்கு இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கக்கூடிய அந்த கருவேப்பிலை பொடியை வந்து சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து கடலெண்ணெய் இது கூட சேர்க்குறேன். உங்ககிட்ட நல்லெண்ணெய் இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லை நெய் வேணும்னாலும் சேர்த்துக்கலாம், உங்களோட விருப்பங்க.
இதை ரெடி பண்ணிவிட்டு இட்லி தோசை கூட நம்ம வந்து தொட்டு சாப்பிட்லாங்க. அப்படி இல்லைனாக்கா நீங்கள் தோசை ஊற்றும் போது என்ன பண்ணலான்னாக்கா மேலே எண்ணெய் விடுவோம் இல்லையா, அந்த எண்ணெய்க்கு பதிலாக இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா இதை கூட நீங்கள் வந்து எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் மேலே ஊற்றி நீங்கள் பண்ணும்போது நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். அதே மாதிரி நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. கருவேப்பிலை பிடிக்காதவங்களுக்கு, இன்னொன்று இளநரை பிரச்சனை இருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இது வந்து சின்ன வயசுலேருந்தே குழந்தைங்களுக்கு நம்ம உணவில் சேர்த்துக்கிட்டே வரும்போது அவங்களோட முடி நல்லா கருப்பாகவும் நல்லா நீளமாகவும் வருங்க. இளநரை இருந்தது அப்படின்னா கூட அது வந்து இன்னும் அதிகமாகாதபடிக்கு இந்த கருவேப்பிலை வந்து தடுக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுத்து ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறையா டிப்ஸ் வீடியோ போட்டிருக்கேங்க, அதை செக் பண்ணி பார்த்து உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.